கோவை மதுக்கரை பகுதியில் முத்தூட் மினி ஃபைனான்சியர்ஸ் மதுக்கரை கிளை சார்பாக நீர்மோர் பந்தல் துவங்கப்பட்டது இதில் பசுமை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது தமிழகத்தில் வரலாறு காணாத வெப்பம் நிலவி வருவதால் பொதுமக்கள் கடும் அவதி வருகின்றனர் இந்நிலையில் பொதுமக்கள் தங்களது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் விதமாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல்களை திறந்து வருகின்றனர் இதன் தொடர்ச்சியாக கோவை மதுக்கரை பகுதியில் மேத்யூ குழுமங்களின் முத்தூட் மினி பைனான்சியர்ஸ் மதுக்கரை கிளை சார்பாக நீர்மோற்பந்தல் துவக்க விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது மண்டல மேலாளர் மனோகர் என் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை மதுக்கரை கிளை மேலாளர் நிர்மலா தேவி ஒருங்கிணைத்தார் நிகழ்ச்சியில் இளம் தலைமுறையினர் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து தெரிந்து கொள்ளும் விதமாக குழந்தைகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அதனை வீடுகளில் வளர்க்க அறிவுறுத்தினர் முன்னதாக நீர்மோர் பந்தலை மதுக்கரை காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் சிந்து செந்தில்குமார் சின்னராஜன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் ராகேஷ் மண்டல அதிகாரி ஆனந்த் பாபு உட்பட முத்தூட் மினி பைனான்சியர் மதுக்கரை கிளை ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் கோயம்புத்தூர்லாம் ட்ரீம் யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சேர்ந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் கேரளா பிளாஸ்டர்ஸ்ட்டு கிராஸ் ரூட்ஸ் அகாடமி தான் யங் பிளாஸ்டர்ஸ் ஸ்போர்ட் வுட் அகாடமி கேரளா பிளாஸ்டர்ஸும் ஸ்போர்ட் வூடும் சேர்ந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராம் ஆஃப்டர் கோவிட் கோவிட்க்கு பின்னாடி நாங்கள் கேரளத்தில் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் சென்டர்ஸில் இது பண்ணிட்டு இருக்குது இப்போது ஃத்தரில் பண்ணிட்டு இருக்குது இப்போ கோயம்புத்தூரில் வந்திருக்கு இது ஹோல் ஐடியல்னா கிராஸ் ரூட்டில் இருந்து பிரொஃஷனல் இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் நம்ம குழந்தைகளை இம்ப்ரூவ் பண்ணி போகிற ஒரு அக்காடமியாய் மாறணும் இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்குது தமிழ்நாட்டில் இது ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்திருக்கு அஸ்மத்துல்லா சார் இனிஷியேட்டிவ் எடுத்து எங்கள் கோயம்புத்தூரில் எங்கள் ரெவரண்ட் ஃபாதர் ஜெரோம் சார் சப்போர்ட்டில் ஆம்பரோஸ் காலேஜ் கிரவுண்டில் இங்கே ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் இது ஒரு ஸ்டார்ட் மட்டும்தான் இது மல்டி இயர் ப்ரோக்ராம் ஆக வேண்டியிருக்கு அப்படி தான் இது டெவலப்மெண்ட் வரும் ஃபுட்பால் ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் இப்போ அண்டர் லெவனில் இருக்கிற குழந்தைகளை ஒரு ஃபைவ் இயர்ஸில் அண்டர் சிக்ஸ்டீன் அண்டர் செவென்டீன் பிரகிராமில் வரும் ஆஃபை இயர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அவருடைய பர்ஃபோமென்ஸ் வெளியே வரப்போகிறது இட்ஸ் நோட் எ ஃபாஸ்ட் ப்ரோஸஸ் அது இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு ரிசல்ட் கிடைக்க முடியாது இது எல்லாேருக்குமே தெரியும் ஆனால் இம்போர்ட்டன்ட் திங் இஸ் டு ஸ்டே த கோர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் டென் இயர்ஸ் ரிசல்ட்டு கேரளத்தில் ஹிஸ்டோரிக்கலி கேரளா ஹாஸ் ப்ரொடியூஸ லாட் ஆஃப் பிளேயர்ஸ் அது இடியட்டாக அல்ல டி தேி ஃபோர்ட்டி இயர்ஸில் ஒரு கல்ச்சர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் ஃபுட்பால் இருக்கிற இருந்ததுனால தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸு பிளேயர்ஸ் நேஷ்னல் லெவல் பிளேயர்ஸ் இப்போது சத்தின் சாரை பற்றி பேசணும் சத்தின் சார் மட்டும் இல்லை ஷரஃப் அலி சார் பாப்பஜன் சார் எவ்வளோ தேர் வாஸ் அ டைம் வென் இண்டியன் டீம் பகுதி கேரளத்தில் இருந்து வந்துட்டு இருந்தேன் வாக்கி பகுதி பங்காலில் இருந்து வந்துட்டு இந்த கேரளா பங்காள் கோவா ஹிஸ்டோறிகலி அங்கே ஒரு கல்ச்சர் இருந்து அதே கல்ச்சர் எல்லா இடத்தும் வரணும் இந்தியா இஸ் எ பிக் கண்ட்ரி அது கேரளா கோவா பங்காள் மட்டும் இல்லை இந்தியன் ஃபுட்பாள் டீம் இஸ் நாட் பெர்ஃபோமிங் டு த லெவல் வேர் இந்தியா ஹாஸ் ரீச் அஸ் எ கண்ட்ரி இல்லை நம்ம ஹண்ட்ரட் ராங்கிலே இருக்கு வன் போயிண்ட் ஃபோர் பில்யன் ஆள் இருக்கிற கண்ட்ரில ஹண்ட்ரட் ராங்க் ஈஸ் நோட் இனஃப் வி ஹாவ் டு கோ ஃபோர்வோட் அதுக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வரணும் இப்போ நான் மானேஜ்மெண்ட் ப்ரொஃபனலாக இருந்து ஃபுட்பால் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஃபுட் போல் கழிச்சிட்டு இருந்து அதனால தான் இங்கே வந்து ஃபுட்பால் ப்ரொஃபஷனல் இருக்குது அஸ்மத்துள்ள சார் ம எஜுகேஷனல் ப்ரொஃபனல்ஸ் இருக்குது ஜெரோம் சார் மாதிரி எல்லாருமே சேர்ந்து வந்தால் தான் இது ரிசல்ட் வர முடியும் அது ப்ளேயர்ஸ் மட்டும் இதில் ஒரு சேஞ்ச் அவரால் கொண்டு வர முடியாது சப்போர்ட்டு வேணும் பேரெண்ட்ஸ சப்போர்ட்டு வேணும் டீச்சர்ஸ் சப்போர்ட்டு வேணும் கோச்சஸ் வேணும் കരിക്കുലം വേണം അത് ചേർന്ന് കോമ്പറ്റീറ്റീവ് മാച്ച് വിളയാട്ടത്തക്കുള്ള ഓപ്ഷൻസ് വേണം എന്നിട്ട് പറഞ്ഞ ഐ ടോൾഡ് ഏർലിയർ ഇപ്പോൾ നാഷണൽ ടീംസ് നാഷണൽ കോമ്പറ്റീഷൻസ് വി ആർ പ്ലേയിങ് ഐ ലീഗ്സ് വി ആർ പ്ലേയിങ് ഇൻ്റർ സോണൽസ് വി ആർ പ്ലേയിങ് സുബ്രദോ കപ്പ് വി ആർ പ്ലേയിങ് എലോങ് വിത്ത് ദാറ്റ് ഇപ്പോൾ ഇൻ്റർനാഷണൽ ടൂർണമെൻറ്റ്സും പ്ലേ പഠി പോളണ്ടിലെ പ്ലേ പണ്ടു ജർമ്മനിയിലെ പ്ലേ പണു ഇറ്റലിയിലെ പ്ലേ പണ്ടു இது ஃபஸ்ட் இயரில் வி ஒன்ட் வின் லாஸ்ட் இயர் வி பிளேட் அபவுட் செவன் மேட்சஸ் வித் இன்டர்நேஷ்னல் டீம்ஸ் வி லாஸ்ட் ஆல் சிக்ஸ் பட் ட்ரூ இன் ஒன் மேட்ச் தேட் வாஸ் எ பிக் திங் ஃபார் அஸ் ட்ராயிங் எவே கோயிங் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் பிளேயிங் வித் ப்ரொஃபெஷ்னல் யூரோப்பியன் கிட்ஸ் அதுக்கப்புறம் ஒரு மேட்சில் ட்ரா வாங்கியிருக்கு அது ஒரு பிக் சக்ஸஸாக எழுது நெக் திஸ் இயர் வி வாண்ட் மோர் ட்ராஸ் இஃப் யூ கெட் ஒன் வின் வி ஆர் வெரி ஹாப்பி பிளேயர்ஸ் அண்ட் கோச்சஸ் ஒரு கம்ப்ளீட்லி டிஃபரண்ட் செட்டு தான் அதனால அது ஒரு கிளாரிட்டிக்காக சொல்றோம் பிளேயர்ஸ் யூஸ்வலி தி டோன்ட் கோச் எனிபடி ரைட் ஸோ தி கோச்சிங் இஸ் எ வெரி திங் ரைட் ஸோ இஃப் யூ ஹாவ் எ வெரி குட் ஸ்டூடண்ட் இன் த கிளாஸ் விண்ட் ஆர் ஸ்கிம் டு டீச் ரைட் வி நீட் எ டீச்சர் தட்ஸ் திங் ஃபார் ஃபுட் பால் ஆல்சோ தட் இட்ஸ் இட்ஸ் நாட் வெரி டிஃபரெண்ட் சம்டைம்ஸ் நாங்கள் பிளேயர்ஸே பார்ப்போம் மெஸ்ஸியை தான் பார்ப்போம் இப்போ கோச்சை தெரியாது இல்லையா பட் கோச்சு தான் இம்பார்ட்டண்ட் கோச் இல்லைன்னா மெஸ்ஸிக்கு இருக்காது மெஸ்ஸி வெனிவர்ஸ கிட் ரொனால்டோ தேவரே கிட் ரைட் ஹூ பிக் தம்மா ஹூ ட்ரெயின் தம் தே டிண்ட் அவரு ட்வெண்ட்டி இயர் ஓல்டு சூப்பர் ஸ்டாராக பிறக்கல இல்லை தேவேர் ஃபைவ் இயர் ஓல்டு கிட்ஸ்

ஃபஸ்ட் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் நம்ம ஐடியா என்னன்னு வச்சா எல்லா சிட்டியிலேயும் ஃபுட்பால் பிளேயர்ஸுக்கு ஆப்ஷன் வேணும் எங்கள் மதுரையில் இருக்கிற திருச்சியில் இருக்கிற அங்கிருந்து இங்கே வந்து ட்ரெயின் பண்ண முடியாது இல்லையா எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சிட்டியில் ட்ரெயினிங் இருக்க வேண்டும் அதனால தான் இப்போ கேரளத்தில் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வீ ஹாவ் பிரசன்ஸ் இன் ஆல் ஃபோர்டீன் டிஸ்ட்ரிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் சென்டர்ஸ் ஃபார் ട്രെയിനിങ് ലൈക്ക് ലൈക് റൈറ്റ് ഫസ്റ്റ് ലെവൽ ട്രെയിനിങ് അതിലെ ബെസ്റ്റാ പെർഫാം പണൂൻസുക്ക് നെക്സ്റ്റ് അഡ്വാൻസ് ലെവൽ ബാച്ചസ് അഡ്വാൻസ് ലെവൽ ബാച്ചസ് ഒരു ഒരു ഡിസ്ട്രും മറ്റും താ ഒരു ബാച്ച് രണ്ട് ബാച്ച് മറ്റും താരു ഫ് ലെവൽസ് പത്ത് ഫസ്റ്റ് ലെവൽ മുതല യുണൈറ്റഡ് ട്രീംസ് അക്കാഡമിക്കും ബിഷപ്പ് അംബ്രോസ് കോളേജിക്കോ நீண்ட நாள் நட்புறவு இருந்து வருது அதனுடைய ஒரு வளர்ச்சியாக இன்றைக்கு யங் பிளாஸ்டர்ஸ் கேரளா பிளாஸ்டர்ஸோடு நாங்கள் இணைந்து இன்றைக்கு ஒரு சம்மர் கேம்பை ஆரம்பிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இது வளர்ச்சியினுடைய ஒரு அடையாளம் எனவே இந்த கல்லூரியில் இது நடப்பது எங்களுக்கும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது குறிப்பாக இந்த இளைஞர்கள் இங்கே வருவது உண்மையிலேயே கிரிக்கெட்டில் நமக்கு உலக அளவில் பெருமைப்புகள் உண்டு ஆனால் ஃபுட்பால் இன்னும் இல்லை ஆனால் அதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படுவது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி எனவே இந்த இளைஞர்கள் நல்ல முன்னேறணும் என்பதற்காக நாங்களும் இந்த கல்லூரியில் இவளுக்கு எல்லா உதவிகளும் செய்து தருகிறோம் ஒரு எதிர்கால ஒரு திட்டமாக இந்த கிரவுண்டை இன்னும் கிராஸ் கோர்ட்டாக மாற்ற டர்ஃப் கிரவுண்டை உருவாக்க என்று ஒரு சில திட்டங்களை வைத்திருக்கிறோம் காலப்போக்கில் அவைகள் நிறைவேறும் என்று நம்புகிறோம்